அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தென்னிந்திய வரலாறுகளை குறித்து தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ தென்னிந்திய வரலாறுகளில் முதலாவது பல்லவர்களுடைய தலைநகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். சீன ரோமபுரி வணிகர்கள் காஞ்சிபுரத்தை நன்கு அறிந்திருந்தனர் அப்படின்றத நம்ம அந்த தென்னிந்திய வரலாறுல பார்க்கிறோம். பிற்கால பல்லவர்கள் ஏழு எட்டாம் நூற்றாண்டுகளில் தமிழகம் முழுவதும் விரிவடைய செய்தனர். அதுக்கப்புறம் பல்லவ அரசனுடைய மைய பகுதியாக இருந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொண்டை மண்டலம் தான் பல்லவ அரசனுடைய மையப்பகுதியாக இருந்தது. பல்லவர்களுடைய கல்வெட்டுகள், சான்றுகள் மற்றும் செப்பேடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மண்டகப்பட்டில் இருக்கக்கூடிய குகை கல்வெட்டு, இதெல்லாம் அவங்களுடைய சான்றுகள். ரெண்டாம் புலிக்கு புலிகேசியினுடைய ஐகோலோ கல்வெட்டு, காசக்குடி செப்பேடுகள், அப்புறம் அவர்களுடைய அயலார் குறிப்புகள், பல்லவர் கால இலக்கியங்கள் மற்றும் அவருடைய குறிப்புகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மத்த விலாச பிரகடனம், நந்தி கலம்பகம், அவனி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், இது அப்புறம் யுவான் சுவாங்களுடைய குறிப்புகள். இது மூலமாகலாம் நம்ம பல்லவர் காலத்தினுடைய இலக்கியங்களையும் அயலாருடைய குறிப்புகளையும் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ மத்த விலாச பிரகடனம், நந்தி கலம்பகம், அவனி சுந்தரி கதை, கலிங்கத்து பரணி, பெரிய புராணம், யுவான் யுவான் சுவாங்கினுடைய குறிப்புகள். அடுத்து பார்த்தீங்கன்னா தொடக்க கால பல்லவர்கள் சாத வாகனர்களின் கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்க. தொடக்க கால பல்லவர்கள் யாருக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாத வாகனர்களுக்கு கீழே சிற்றரசர்களாக இருந்தாங்க. இரண்டாம் சிம்மவர்மனுடைய மகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு. களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பல்லரசை உருவாக்கியவர் தான் இந்த சிம்ம விஷ்ணு. எப்போனா ஆயிர ஐநூறுகளில், சரிங்களா? ஸோ ஐநூறுகளில் களப்பிரர்களை அழித்து, பொது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஐநூறுல களப்பிரர்களை அழித்து ஒரு வலுவான பலர் பல்லவ அரசை உருவாக்கியவர் சிம்ம விஷ்ணு. இவருடைய மகன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவர்மன். சரிங்களா? முதலாம் மகேந்திரவர்மன். முதலாம் மகேந்திரவர்மனுடைய மகன் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். அப்புறம் ரெண்டாம் நரசிம்மவர்மனுடைய சிறப்பு பெயர் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜசிம்மன். ராஜசிம்மன். கடைசி பல்லவ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபராஜிதன். கடைசி பல்லவ மன்னன் அபராஜிதன். சரி, இந்த பல்லவ மன்னர்கள்லயே மிக முக்கியமான அரசர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது சிம்ம விஷ்ணு, அவருடைய மகன் முதலாம் மகேந்திரவர்மன், அப்புறம் முதலாம் நரசிம்மவர்மன், ரெண்டாம் நரசிம்மவர்மன், ரெண்டாம் நந்திவர்மன், இவங்கெல்லாம் முக்கியமான அரசர்கள். முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதியுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரஞ்சோதி. அவருடைய படைத்தளபதியுடைய பெயர் என்ன? பரஞ்சோதி. யாருடைய படைத்தளபதி அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மனுடைய படைத்தளபதி. வாதாபி படையெடுப்புல பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தியவர் இந்த பரஞ்சோதி தான். வாதாபி படையெடுப்பு நடக்கும், அப்போ வந்து இந்த பல்லவர் படைக்கு தலைமையேற்று நடத்தியவர் இந்த பரஞ்சோதி தான். முதலாம் மகேந்திரவர்மனை சமண சமயத்திலிருந்து சைவ சமயத்துக்கு மாற்றியவர் திருநாவுக்கரசர். மகேந்திர அரசன் இருக்கார் இல்லையா பல்லவர், அவரை சமணத்திலிருந்து சைவத்துக்கு மாற்றியவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசர்.
திராவிட கட்டடக்கலைக்கு ஒரு புதிய பாணியை அறிமுகம் செய்தவர் இந்த முதலாம் மகேந்திரவர்மன். இது ஒரு மகேந்திர பாணி என்று அழைக்கப்படுகிறது. ஏன்னா அவருடைய பெயரிலேயே அந்த புதிய பாணி அவர் கொண்டு வந்ததுனால அது பேர் என்ன வச்சுட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேந்திர பாணி என குறிப்பிடப்படுகிறது. அடுத்து இந்த மகேந்திரவர்மன் பாணி வந்து சமஸ்கிருதத்துல ஒரு நூல் எழுதியிருக்கிறார். அது என்ன நூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகடனம். மகேந்திரவர்ம பல்லவன் சமஸ்கிருத மொழியில மத்த விலாச பிரகடனம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. ரெண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மன். ரெண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்ட ஒரு பல்லவ மன்னன் தான் முதலாம் மகேந்திரவர்மன். சாணக்கிய சாளுக்கியர்களுடைய தலைநகர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாதாபி. இந்த வாதாபியை கைப்பற்றிய பல்லவ மன்னன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்மன். முதலாம் நரசிம்மவர்மன் அறுநூத்தி முப்பதுல இருந்து அறுநூத்தி அறுபத்தி எட்டு வரை வருஷங்கள் அதில் இருக்குது. ஆனா வாதாபியை கைப்பற்றிய மன்னன் முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன். அதே அந்த வாதாபி பகுதியிலிருந்து ரெண்டாம் புலிகேசியால தோற்கடிக்கப்பட்ட பல்லவ மன்னன் தான் முதலாம் மகேந்திரவர்மன். அடுத்த அடுத்த ஜென்ரேஷன்ஸ்ல வர்றவங்க. சரிங்களா? ராஜசிம்மன் என்று அழைக்கப்படக்கூடிய பல்லவ மன்னன் ரெண்டாம் நரசிம்மவர்மன். இவர் வந்து சீன அரசுக்கு தூதுக்குழுக்களை அனுப்புறாரு. காஞ்சிபுரம் கைலாசநாதர் கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் ரெண்டாம் நரசிம்மவர்மன். அவனிசிம்மர் என்று அழைக்கப்படக்கூடிய பல்லவ மன்னன் சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவோட இன்னொரு பெயர் என்ன அப்படின்னா அவனி சிம்மர் என்று அழைக்கப்படுகிறார். அடுத்தது முதலாம் மகேந்திரவர்மனுடைய சிறப்பு பெயர்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா சங்கீரண ஜதி, மத்த விலாசம், குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். இது எல்லாமே வந்து மகேந்திரவர்மனுடைய சிறப்பு பெயர்கள். சங்கீரண ஜதி, மத்த விலாசம், குணபாரன், சித்திரகார புலி, விசித்திர சித்தன். அடுத்து மாமல்லபுரம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாவது ஆண்டு யுனெஸ்கோவில் உலக பாரம்பரிய சின்னங்கள் அட்டவணையில சேர்க்கப்பட்டுச்சு. பல்லவர் கால கட்டடக்கலையினுடைய வகைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான வகைகள் அந்த கட்டடக்கலையில் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாறை குடைவரை கோவில்கள், அது மகேந்திரவர்ம பாணின்னு சொல்கிறோம். ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் மாமல்லன் பாணி, கட்டுமான கோயில்கள் ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி, இப்படி பலவிதமாக இந்த கட்டடக்கலையினுடைய வகைகளை சொல்லலாம். மகேந்திரவர்மன் அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தளவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுகுன்றம், இது எல்லாமே மகேந்திரவர்மன் காலத்துல அமைக்கப்பட்டுள்ள நினைவு சின்னங்கள். சரிங்களா? ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கோயில் கைலாசநாதர் கோவில். ராஜசிம்மன் என்று அழைக்கப்படக்கூடியது ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படும் கோயில் கைலாசநாதர். காஞ்சியில் இருந்த கடிகை ப கடிகை பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. காஞ்சியில் இருந்த கடிகை அப்படிங்கிறது வந்து பல்லவர் காலத்துல புகழ்பெற்று விளங்கிய ஒரு விஷயங்களா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கடிகை. அடுத்தது ஓகே. அடுத்து வந்து நியாய பாஷ்யா என்ற நூலை எழுதியவர் வாட்ஸ்யாயர். நியாய பாஷ்யா அப்படிங்கிற நூலை எழுதியவர் வாட்சாயர். இவர் காஞ்சி கடிகையினுடைய ஆசிரியராக இருந்தார். கடிகை அப்படிங்கிறது வந்து கல்வி நிலையம். சரிங்களா? கடிகைன்றது ஒரு கல்வி நிலையம். ஓகே. அடுத்து முதலாம் நரசிம்மனுடைய அவையை அலங்கரித்த சமஸ்கிருத அறிஞர் அறிஞர் யார் அப்படின்னா தண்டின். தசகுமார சரிதம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் தான் இந்த தண்டின். தசகுமார சரிதம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் தண்டின். சிம்ம விஷ்ணுனுடைய காலத்தில் வாழ்ந்த சமஸ்கிருத அறிஞர் யார் அப்படின்னா பாரவி. பாரவி. கிரதார்ஜனியம் அப்படிங்கிற வடமொழி காப்பியத்தை இயற்றியவர் இந்த பாரவி தான். பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்ட சமய இலக்கியங்கள் தேவாரம், நாயன்மார்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆழ்வார்கள். இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். மகாபாரதத்தை பாரத வெண்பா அப்படிங்கிற பெயர்ல தமிழில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா பெருந்தேவனார். பல்லவர் காலத்து இசை குறித்து கல்வெட்டுகள் காணப்படக்கூடிய இடங்கள் என்னன்னு பார்த்தோம்னா குடுமியான்மலை, திருமயம். புகழ்பெற்ற இசை கலைஞரான ருத்ராச்சாரியார் யாருடைய காலத்துல வாழ்ந்தார் அப்படின்னா முதலாம் நரசிம்மவர்மன். சாளுக்கியருடைய தலைநகரம் வாதாபி. அது மிக முக்கியமா கேட்க இருக்குது. சாளுக்கியருடைய தலைநகரம் வாதாபி. சாளுக்கியர்கள் பற்றிய அயலருடைய குறிப்புகள் எதுல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா யுவான் சுவாங்கினுடைய குறிப்புகள்ல இருக்கும். வாதாபி சாளுக்கியர்கள்ல மிகவும் வலிமை பெற்ற அரசர் யார் அப்படின்னா ரெண்டாம் புலிகேசி. ரெண்டாம் புலிகேசியினுடைய அவைக்கள புலவர் யார் அப்படின்னா ரவிகீர்த்தி. ரெண்டாம் புலிகேசியினுடைய அவைக்கள புலவர் யார் அப்படின்னா ரவிகீர்த்தி. சாளுக்கியர்களுடைய கட்டுமான கோயில்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐகோல், வாதாபி, பட்டடக்கல் இந்த மாதிரி இடங்கள்ல கட்டுமான கோயில்கள் இருக்குது. ஐகோல், வாதாபி, பட்டடக்கல். பட்டடக்கல் அப்படிங்கிறது கர்நாடக மாநிலத்துல பாகல்கோட்டுங்கிற மாவட்டத்துல ஒரு சிற்றூர்ல இருக்குது. பட்டடக்கல் அப்படின்றது கர்நாடக மாநிலத்துல இருக்குது. பட்டடக்கல் வந்து யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பட்டடக்கல்லை வந்து யுனெஸ்கோ என்ன செய்யுதுன்னா உலக பாரம்பரிய சின்னமாக அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. ராஷ்டிரகூடர்கள் தக்காணத்தை எட்டாம் நூற்றாண்டு முதல் பத்தாம் நூற்றாண்டு வரை ஆட்சி செய்தாங்க. ராஷ்டிரகூடர்கள்லேயே தலை சிறந்த அரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமோகவர்ஷர். ராஷ்டிரகூடர்கள்ல தலை சிறந்த அரசர் அமோகவர்ஷர். இவர் வந்து ஜினசினா அப்படிங்கிற சமண பிறவிகளால் சமண சமயத்திற்கு மாற்றப்பட்டவர். ராஷ்டிரகூடர்கள்லேயே மிகவும் திறமை வாய்ந்த கடைசி அரசர் மூன்றாம் கிருஷ்ணர். மூன்றாம் கிருஷ்ணர். சோழர்களை தக்கோலம் பொருளை தோற்கடித்து தஞ்சாவூரை கைப்பற்றியவர் மூன்றாம் கிருஷ்ணர். ராமேஸ்வரத்தில் கிருஷ்ணேஸ்வரர் கோவிலை கட்டியவர் இந்த மூன்றாம் கிருஷ்ணர். அமோகவர்ஷரால் இயற்றப்பட்ட கன்னட மொழியினுடைய முதல் நூல் கவிராஜ மார்க்கம். இந்த கவிராஜ மார்க்கம்ங்கிற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அமோகவர்ஷர். இவர் வந்து கன்னட மொழியில அந்த நூலை எழுதியிருக்கிறாரு. கன்னட இலக் கன்னட இலக்கியத்தினுடைய மூன்று ரத்தினங்கள் என கருதப்படுபவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆதி கவி பம்பா, ஹீபொன்னா ரன்னா. ஓகேங்களா? ஸோ மூன்று ரத்தினங்கள் இவங்க.
ஆதி புராணம், விக்ரமார்ஜினி ஆகிய நூல்களுடைய ஆசிரியர். ஸோ முதல் சமண தீர்த்தங்கரர் யார் தீர்த்தங்கரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபதேவருடைய வாழ்க்கையை சித்தரிக்கின்ற நூல் தான் இந்த ஆதி புராணம். ஆதி புராணம்ங்கிறது முதல் சமண தீர்த்தங்கரரான ரிஷபதேவருடைய வாழ்க்கையை சித்தரிக்கக்கூடிய ஒரு நூல். சரிங்களா? எல்லோரா குகையிலும் எலிபண்டா தீவிலும் காணப்படக்கூடிய கலை மற்றும் கட்டடக்கலை யாருடைய சாதனைகளை சொல்லுது? ராஷ்டிரகூடருடைய சாதனைகளை சொல்லுகிறது. அடுத்து அவுரங்காபாத் அருகில எல்லோரா அப்படிங்கிற குகை இருக்குது. இது எந்த மாநிலத்தில் இருக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா மாநிலத்தில் இருக்குது. இந்த கோவில் வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் சதுரடி பரப்பளவை கொண்டது. அதனுடைய உயரம் வந்து தொண்ணூறு அடி கோபுரம். மாமல்லபுரம் கடற்கரை கோயிலுடைய சாயலை அது பெற்றிருக்கிறது. அடுத்தது எலிபண்டா தீவு பற்றி. இந்த தீவினுடைய இயற்பெயர் ஹ ஹீபுரி உள்ளூர் மக்களா ஹீபுரி உள்ளூர் மக்களால் காரபுரி என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? இதோட தீவோட இயற்பெயர் என்ன அப்படின்னா ஹீபுரி. ஆஹ் உள்ளூர் மக்கள் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து காரபுரி அப்படின்றத அவங்க சொல்றாங்க. அடுத்து இந்த தீவு வந்து மும்பைக்கு அருகில் இருக்குது. எங்க இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மும்பைக்கு அருகில் இருக்குது. இந்த தீவு பேர் என்ன? எலிஃபண்டா தீவு. சரிங்களா? ஓகே, மும்பைக்கு அருகில் இருக்குது. ஸோ இது வந்துட்டு மக்கள் வந்து அவங்க ஊர் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா காரபுரின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட இயற்பெயர் நார்மலாகவே ஹீபுரி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே, போர்ச்சுகீசியர்கள் இந்த தீவுக்கு எலிஃபண்டா தீவு அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. முதலாம் மகேந்திரவர்மன் சூட்டி கொண்ட பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்த விலாசம், விசித்திர சித்தன், குணபாரன் அப்படின்றது அவருடைய சூட்டி கொண்ட பெயர்கள். அடுத்தது இரண்டாம் புலிகேசனுடைய வெற்றிகளை விவரிக்கும் கல்வெட்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐகோலோ கல்வெட்டு. அமோகவர்ஷர் கவிராஜ மார்க்கம் என்ற நூலை எழுதினார். கவிராஜ மார்க்கம்ங்கிற நூல் எழுதியவர் யார் அப்படின்னா அமோகவர்ஷர். சரிங்களா? ஓகேங்களா? ஸோ அமோகவர்ஷர். ஸோ இதுதான் வந்து நம்ம தென்னிந்திய வரலாறுகளில் பல்லவர்களை குறித்து நம்ம பார்க்கிற ஒரு விஷயம். அதில் நிறைய ராஷ்டிரகூடர்களை பார்த்தோம். நம்ம வந்து பல்லவர்களோட அந்த வாதாபி, அவங்க சாளுக்கியர்கள், அவங்களோட அவங்க எப்படி யுத்தம் பண்ணாங்க, யார் யாரெல்லாம் சிறந்த அரசர்கள் அப்படின்னு பார்த்தோம். இதில் நிறைய கோவில்கள், குடைவரை கோவில்கள் இந்த மாதிரிலாம் வரும். நீங்கள் அதை நல்லா கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது உங்களுக்கு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக இருக்கும். அதனால் உங்களுக்கு ஜஸ்ட் ஈஸியாக ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றி உங்கள் கையில். Thanks for வாட்சிங்.